வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கடுகண்ணாவ பகுதி ஒரு வழி போக்குவரத்துக்காக திறப்பு. ஹல்துமுல்ல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவான கஞ்சா தோட்டங்கள். மாகாண சபைக்கு பதிலாக விரைவில் புதிய முறைமை. விளக்கமளிக்க டெல்லி செல்லும் டில்வின் சில்வா. தனி ஈழத்துக்கு பாதை அமைப்பதற்கு இடமளித்துவிடக் கூடாது. சிங்கள சமூகத்தை எச்சரிக்கும் ஞானசார தேரர். தொடர்வது விரிவான செய்திகள். மண் சரிவு காரணமாக மூடப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதி தற்போது ஒரு வழி போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட மண் சரிவில் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் 4 காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சீரற்ற வானிலை காரணமாக உணவகம் ஒன்றுக்கு பின்புறத்திலுள்ள மலையொன்றில் இருந்த பெரிய கல் ஒன்று சரிந்ததால் மண் சரிவு ஏற்பட்டது. மீட்பு பணிகள் முழுமையாக நிறைவடைந்த போதிலும் அந்த பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஒரு வழி போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. ஹல்துமுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இலக்தென்ன வனப்பகுதியில் பல ஏக்கர் பரப்பளவிலான கஞ்சா தோட்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பண்டாரவளை குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் தியதலாவ படையினர் இணைந்து அந்த பகுதியில் 2 நாட்கள் மேற்கொண்ட சோதனையின் போது இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த பகுதியின் பல இடங்களில் சுமார் 6 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த கஞ்சா செடிகள் அழிக்கப்பட்டன. மேலும் சுமார் 115 கிலோகிராம் உலர்ந்த கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதிமன்ற சாட்சியங்களுக்காக மாதிரிகள் பெறப்பட்ட பின்னர் முழு சாகுபடியும் தீ வைத்து எரிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிறிதொரு முறைமை தொடர்பாக ஆலோசித்து வருகின்றது என்றும் இந்தியாவுக்கு செல்லவுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இது தொடர்பில் அங்கு கலந்துரையாடுவர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாகாண சபை தேர்தல் ஒரு வருடத்துக்குள் நடத்தப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னமும் தேர்தல் நடாத்தப்படவில்லை. கடந்த வாரம் இலங்கை தமிழரசு கட்சி பிரதிநிதிகளுடன் சந்திப்பு நடாத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாகாண சபை தேர்தல் தொடர்பாக எந்த வாக்குறுதியையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் பிறிதொரு முறைமை தொடர்பாக அரசு ஆலோசித்து வருகின்றது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இனிவரும் காலங்களில் மாகாண சபைகள் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பாக பேசுவதில் அர்த்தமில்லை என்றும் அதை பதிலீடு செய்யக்கூடிய மாற்று வழிகள் தொடர்பாக சிந்திப்பது அவசியம் என்றும் அரசின் நெருக்கமான கொழும்பு வட்டாரங்களிலிருந்து கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தபடி எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படும் புதிய அரசமைப்பு உருவாக்க பணிகளில் மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்யும் முறைமை தொடர்பாக ஆராயப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. திருகோணமலை புத்த சிலை விவகாரம் மற்றும் வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை போன்ற சம்பவங்களூடாக பௌத்த சிங்கள சமூகத்தை தூண்டி கோபத்துக்குள்ளாக்க முயற்சிக்கப்படுகின்றது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார். ராஜகிரியவில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். திருகோணமலையில் புத்த சிலை அகற்றப்பட்ட சம்பவம் பௌத்தர்களின் உணர்வுகளை தூண்டும் ஒரு மிக முக்கியமான பிரச்சினையாகும். இதுபோன்ற விஷயங்களை கையாளும் போது அரசாங்கம் விவேகத்துடனும் தூர நோக்குடனும் செயல்பட வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் பல்வேறு குழுக்களும் சக்திகளும் தமது தேவைக்கேற்ப நிலைமையை கையாள இது வழிவகுக்கும். கனடாவில் வசிக்கும் ஆயூப் அஸ்மின் என்ற நபர் திருகோணமலை சம்பவத்தின் போது தனது முகநூலில் நீங்கள் இப்படியே தொடருங்கள், சிலைகளை உடைக்கும் ஒரு இயக்கம் உருவாகும் வரை என பதிவிட்டிருக்கின்றார். இந்த நபர் ஜமாஅத் அமைப்பில் மாணவர் இயக்கத்தின் முன்னாள் தலைவராக செயற்பட்டிருக்கின்றார். அவ்வாறு செயற்பட்ட போது தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் வடக்கு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் பட்டியலூடாக 5 ஆண்டுகள் மாகாண சபை உறுப்பினராக காணப்பட்டார். இவர் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் மற்றும் நாட்டின் ஒற்றையாட்சி தன்மையை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு ஆபத்தான நபராவார். அவர் தலைமை தாங்கிய மாணவர் குழுவே மாணவெல்லையில் உள்ள புத்த சிலைகளை அழித்தன. அஸ்மி உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாத குழுக்களுடன் தொடர்புகளை கொண்டிருக்கலாம். இலங்கையை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்ற முயற்சிப்பதுடன் வெளிநாட்டிலிருந்து அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை அதி தீவிரவாத கருத்துக்களை நோக்கி தள்ளுவதாகவும் சந்தேகிக்கின்றோம். எனவே நல்லாட்சியின் போது இடம்பெற்றதை போன்று உலகளாவிய பயங்கரவாத வலைப்பின்னல்களுடன் தொடர்புடைய நபர்களின் நடவடிக்கைகள் எவ்வாறு விரிவடைந்தன என்பதை விசாரிக்க ஒரு விசேட ஆணைக்குழுவை நியமிக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகின்றோம். மாவீரர் வாரம் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் சில கெடுபிடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வல்வெட்டித்துறை பகுதியில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்கும் வகையில் நேற்று சோதனையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சிலரின் சிவில் உடை படங்களுடன் வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட பதாகையை அகற்ற சொன்ன வல்வெட்டித்துறை போலீசார் சிலரிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள், லட்சணைகள் பயன்படுத்தாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்த போதும் ஆட்சி மாறியும் காட்சி மாறவில்லை என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை நேற்று மாலை மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்க விடப்பட்டுள்ளது.
அந்த இடத்துக்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்கமிட்டுள்ளனர். மாவீரர் நாள் நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் போலீசாரின் கெடுபிடிகள் காணப்படுமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ந்து நடாத்தி வரும் தாக்குதல்களில் நேற்று ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டதோடு அங்கு இஸ்ரேலிய படை கட்டடங்களை தகர்க்கும் நடவடிக்கையை முன்னெடுத்து வரும் சூழலில் 6 வாரங்களுக்கு மேல் நீடிக்கும் இந்த போர் நிறுத்தம் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது தொடக்கம் இஸ்ரேல் அதனை தினசரி மீறி வருவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. பரஸ்பரம் ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்தத்தை மீறுவதாக இஸ்ரேல் தரப்பு குற்றம் சாட்டி வருகின்றது. இந்த நிலையில் இந்த பலவீனமான போர் நிறுத்தம் நீடிப்பதில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பில் எகிப்து தலைநகர் கெய்ரோவில் ஹமாஸ் பிரதிநிதிகள் எகிப்து அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். காசாவுக்குள் நிலை கொண்டிருக்கும் இஸ்ரேலிய படை போர் நிறுத்த உடன்படிக்கையில் எட்டப்பட்ட மஞ்சள் கோட்டு எல்லையையும் தாண்டி வான் மற்றும் பீரங்கி தாக்குதல்களை நடாத்தி வருவதோடு தனது எல்லைக்குள் இருக்கும் கட்டடங்களை தரைமட்டமாக்கி வருகின்றது. தெற்கு காசா நகரான கான் யூனிஸில் இஸ்ரேல் கட்டுப்பாட்டு மஞ்சள் கோட்டு பகுதிக்குள் இருக்கும் பானி சுஹைலாவில் நடாத்தப்பட்ட தாக்குதலிலேயே நேற்று மேலும் ஒரு பலஸ்தீனர் கொல்லப்பட்டதாக அல் நாசர் மருத்துவ வளாகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் கடந்த திங்கட்கிழமையும் 4 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இஸ்ரேலிய துப்பாக்கி படகுகள் தெற்கு காசாவின் ரபா கடற்கரை பகுதிகள் மீது செல்குண்டுகளை வீசியிருப்பதோடு கான் யூனிஸ் நகர் மீது பீரங்கி கொண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றதாக பார்த்தவர்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. முன்னதாக நேற்று காலை காசா நகரின் சூயையா பகுதியில் பல குடியிருப்பு கட்டடங்களையும் இஸ்ரேலிய ராணுவம் குண்டு வைத்து தகர்த்துள்ளது. தெற்கு காசாவில் மஞ்சள் கோட்டு எல்லையை தாண்டி இஸ்ரேலிய பீரங்கி குண்டுகள் விழுந்திருப்பதாக பார்த்தவர்களை மேற்கோள் காட்டி அனடோக்லு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை ஐநா பாதுகாப்பு சபையில் பேசிய ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதுவர் ரியாத் மன்சூர் அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் எட்டப்பட்டது தொடக்கம் காசாவில் தினசரி 2 சிறுவர்கள் கொல்லப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் தொடக்கம் இஸ்ரேலின் தாக்குதல்களில் 1000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு மற்றும் காயமடைந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.